பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டில் ஏழாவது வினா பார்க்க போகிறோம். இந்த வினா என்ன சொல்லுது அப்படின்னா, y equal to x plus one by x minus one என்ற வளைவரைக்கு x plus two y equal to ஆறு என்ற கோட்டிற்கு இணையாக உள்ள தொடுகோடுகளின் சமன்பாடுகளை காண்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போது நம்ம வளைவரையினுடைய தொடுகோடு பார்த்திங்கன்னா இந்த நேர்கோட்டிற்கு இணையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நேர்கோட்டிலிருந்து நம்ம நமக்கு தேவையான தொடுகோட்டினுடைய சாய்வை நம்ம எடுத்துக்கலாம். அந்த சாய்வை எடுத்து வளைவரையினுடைய வளைவரையிலிருந்து பெறக்கூடிய தொடுகோட்டோடு சமப்படுத்தும் பொழுது நம்மளுக்கு தொடுபுள்ளி கிடைச்சிரும். ஸோ இந்த தொடுபுள்ளி இருந்தால் தான் நம்ம தொடுகோட்டினுடைய சமன்பாடு எழுத முடியும். அதனால் தொடுபுள்ளி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு முதல்ல பார்ப்போம். பாருங்கள், தீர்வு. முதல்ல நேர்கோட்டின் சமன்பாடு எழுதிக்கோங்க. நேர்கோட்டின் சமன்பாடு நேர்கோட்டின் சமன்பாடு என்ன? X plus two y equal to six. X plus two y equal to six. இப்போ டூ ஒய் ஈக்குவல் டு என்ன சொல்லலாம்? இந்த எக்ஸ் ரைட் சைடு போச்சுன்னா மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் ஆறு. இந்த டூ ரைட் சைடு கொண்டு போய் வகுத்துருங்க. ஒய் ஈக்குவல் டு என்ன வருது? Minus one by two into x வரும். இது ஆறு ஆறு டிவைட் பண்ணிட்டா என்ன மாறிடும்? த்ரீன்னு மாறிடும். ஸோ இது என்ன வடிவத்தில் இருக்குது? Y equal to m x plus c வடிவத்தில் இருக்குது. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும் பொழுது சாய்வு எம் வர வேண்டிய இடத்துல என்ன இருக்குது? மைனஸ் ஒன் பை டூ இருக்குது. அப்போது கொடுக்கப்பட்ட அந்த நேர்கோட்டின் சாய்வு m equal to minus one by two. So இந்த கணக்கில் என்ன பண்ணியிருக்காங்க? இப்போ இந்த நேர்கோட்டிற்கு இணையாக தான் நம்ம தொடுகோடு இருக்கிறதுனால இது வந்து தொடுகோட்டினுடைய சாய்வுக்கு சமமாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வளைவரையிலிருந்து தொடுகோட்டின் சாய்வை கண்டுபிடிப்போம். வளைவரையின் சமன்பாடு வளைவரையின் சமன்பாடு என்ன? Y equal to x plus one by x minus one. இதை நம்ம வகையீடு செய்கிறோம். எக்ஸை பொறுத்து வகையீடு செய்கிறோம். ஒய் டேஷ் பார்த்திங்கன்னா இது you by we வடிவத்தில் இருக்குது இல்லைங்களா? வகுத்தல் சூத்திரத்தை பயன்படுத்தணும். வகையிடலுக்கான வகுத்தல் சூத்திரம். வகுத்தல் சூத்திரம் என்ன அப்படின்னா யூவி வகுத்தல் சூத்திரம் u by v whole dash equal to v u dash minus u v dash by v square அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்? வகுத்தலை செய்ய போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு we இங்கே வந்து எக்ஸ் மைனஸ் ஒன், we அப்படியே வச்சுக்கலாம். X minus one, u dash x plus ஒன்னை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஒன்று, ஒன்று டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஜீரோ, இப்போ என்ன வரும்? ஒன்று மைனஸ் you அப்படியே வச்சுக்கிறோம். X plus one, v dash கீழே இருக்கிற எக்ஸ் மைனஸ் ஒன்னை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்பொழுது ஒன்று, மைனஸ் ஒன்று டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஜீரோ, அதனால் விட்டுறோம். By v square. V square அப்படிங்கிறது என்ன? எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிடலாம். So this is equal to x minus ஒன்று, இது ஒன்று தான், மைனஸ் அளவில் கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு கிடைக்கிது. ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் போயிடுது.
ஸோ மைனஸ் ரெண்டு பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு கிடச்சிருக்கு. இதுதான் நம்மளுடைய ஒய் டேஷ். இந்த ஒய் டேஷ் தான் நம்ம என்னென்னு சொல்ல போகிறோம், தொடுகோட்டினுடைய சாய்வு அப்படின்னு சொல்ல போகிறோம். இப்போது இந்த தொடுகோடு, இந்த வளைவரையின் தொடுகோடானது இந்த நேர்கோட்டிற்கு இணையாக இருப்பதால் இந்த நேர்கோட்டினுடைய சாய்வுக்கு நம்ம தொடுகோட்டினுடைய சாய்வு எப்படி இருக்கும் அப்படின்னா ஈக்குவலாக இருக்கும். அதனால் அது ரெண்டையும் சமப்படுத்த போகிறோம். தேர்ஃபோர் கணக்கின்படி நேர்கோடு தொடுகோட்டின் சாய்வுக்கு சமம். ஸோ நேர்கோட்டினுடைய சாய்வு என்னது, minus two by x minus one whole square equal to நேர்கோட்டினுடைய சாய்வு என்ன, minus one by two. Cross multiply பண்ணிக்கலாம். மைனஸ் மைனஸ் போயிடுது ரெண்டு பக்கமும். Two into two four, x minus one whole square right side அமைச்சிடலாம். One into x minus one whole square, that is x minus one whole square expand பண்ணால் x square minus two x plus ஒன்று equal to four. So x square minus two x equal to four minus ஒன்று த்ரீன்னு வருது. So x square minus two x equal to three. Three left side கொண்டு வந்தோம்னா x square minus two x minus three equal to zero அப்படின்னு கிடைக்குது. ஸோ இந்த இருபடி சமன்பாட்டை நம்ம தீர்ப்பதன் மூலமாக நமக்கான ஒன்று into minus three minus three முதல்ல காரணிப்படுத்திக்கலாம். பெருக்கும் பொழுது மைனஸ் த்ரீ வரணும், கூட்டினா மைனஸ் டூ வரணும். ஸோ ஒன் இன்ட்டு மைனஸ் த்ரீன்னு அதை சொல்லிடலாம். அப்போ இதனுடைய காரணி x plus one into x minus three equal to zero. So இதிலிருந்து எக்ஸோட மதிப்பு பார்த்தீங்கன்னா x plus one equal to ஜீரோனா minus one, அல்லது x minus three equal to ஜீரோனா plus three. So minus one comma three அப்படின்னு எக்ஸ் மதிப்பு கிடைக்குது. ஸோ எக்ஸ் ஆய தொலைவு கிடைச்சிருச்சு, தொடுபுள்ளியினுடைய எக்ஸ் ஆய தொலைவு. இதை வச்சுக்கிட்டு நம்ம ஒய் ஆய தொலைவு கண்டுபிடிச்சிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று எனில் வளைவரையில் பிரதியிடுங்க. வளைவரையில் பிரதியிட்டோம்னா ரெண்டு implies y equal to x plus one. X பதிலாக மைனஸ் ஒன் போடுறோம். மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் என்ன ஆயிரும், ஜீரோ ஆயிரும். So minus one comma zero என்பது முதல் தொடுபுள்ளி அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்சிருது. அதே போல் எக்ஸ் ஈக்குவல் டு த்ரீ எனில் அதே வளைவரையில் நம்ம பிரதிடுறோம். சமன்பாடு ரெண்டு இம்ப்ளைஸ் ஒய் ஈக்குவல் டு த்ரீன்னு போட்டால் three plus one by three minus one, three plus ஒன்னுங்கிறது four by two, four by டூங்கிறது two, four by two two நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ ரெண்டாவது தொடுபுள்ளி பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு த்ரீ, ஒய்க்கு டூ, த்ரீ பை டூன்னு கிடைச்சிருது. ஸோ ரெண்டு தொடுபுள்ளியும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. தேர்ஃபோர் தொடுபுள்ளிகள் தொடுபுள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா முதல் தொடுபுள்ளி எக்ஸுக்கு மைனஸ் ஒன், ஒய்க்கு ஜீரோ, அப்போது மைனஸ் ஒன் கம்மா ஜீரோ. ரெண்டாவது தொடுபுள்ளி எக்ஸுக்கு மூணு, ஒய்க்கு ரெண்டு, அப்போது மூணு கம்மா ரெண்டு. ஸோ இந்த ரெண்டு புள்ளிகள்லையும் நம்ம ரெண்டு தொடுகோடுகள் நம்ம கண்டுபிடிக்க முடியும். முதல்ல மைனஸ் ஒன்று கமா ஜீரோவில் தொடுகோடு. இங்கே எம் வேல்யூ தொடுகோட்டினுடைய சாய்வு தான் நம்மளுக்கு தெரியும். என்னது? M equal to minus one by two தான் தொடுகோட்டினுடைய சாய்வு. ஃபார்முலா என்ன? Y minus y one equal to m into x minus x one. இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஒய் மைனஸ் இது எக்ஸ் ஒன், இது y one. So y one value zero equal to m value தான் என்னது? Minus one by two. So minus one by two use பண்ணிக்கலாம். Into x minus x one value என்ன? மைனஸ் ஒன்று. அதனால் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அப்படின்னு எழுதிடுறோம். இப்போ என்ன ஆகுது? இந்த டூ இன்னும் கொண்டு வந்துடுறோம். Two y equal to minus ஒன்று உள்ள மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒன்று. மைனஸ் எக்ஸ் என்ன கொண்டு வந்துட்டோம்னா x plus two y equal to minus ஒன்று. இது வந்து முதல் தொடுகோடு. ரெண்டாவது ரெண்டாவது தொடுபுள்ளியான மூணு கமா ரெண்டில் தொடுகோடு கண்டுபிடிக்கலாம். மூணு கமா இரண்டில் தொடுகோட்டின் சமன்பாடு என்ன கிடைக்குது அப்படின்னா அதே same formula y minus y one y minus இங்கே ஒய் ஒன் பார்த்தீங்கன்னா two equal to m value அதே மைனஸ் ஒன் பை டூ தான் into x minus x one வந்து என்னது? த்ரீ. இந்த டூ இன்னும் கொண்டு வந்துடலாம். Two into y minus two equal to minus one உள்ள மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ. அப்போது two y minus four equal to minus x plus three. Minus x என்ன கொண்டு வந்துட்டோம்னா plus x plus two y equal to minus four இந்த வந்துருச்சுன்னா plus four plus three. So x plus two y equal to seven என்பது ரெண்டாவது தொடுகோடு. ஸோ நம்மளுக்கு தேவையான அவங்க சொன்ன மாதிரி கொடுக்கப்பட்ட அந்த நேர்கோட்டிற்கு இணையான இரண்டு தொடுகோடுகளை நம்ம கண்டுபிடிச்சோம். இது இரண்டும் தேவையான தொடுகோட்டினுடைய சமன்பாடுகள்.
வீடியோல ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.